முடிச்சுட்டிங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டிங்க போங்க. இருந்தாலும் நீங்க இப்படி பண்ணீங்க நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. உங்ககிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்த நான் எதிரே பார்க்கல ப்ரோ. நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் ரைட்டு, நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டான நபருக்கு கரெக்டா ஓட்டுகளை போட்டிருப்பாங்க நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா பார்த்தா அப்படி இல்ல ப்ரோ. நீங்க இல்ல ப்ரோ, வெளியே இருக்க ஃபேண்டம் ஒரு ஆளை தூக்கி வச்சு இவங்க தாண்டா டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு பயங்கரமா தூக்கிட்டு சுத்துறாங்க. அந்த ஒரு நபரை பார்த்தா எவிக்ஷன் லிஸ்ட், அதாவது ஓட் லிஸ்ட்ல எத்தனை இடத்துல இருக்காங்க தெரியுமா? மொத்தமே மொத்தமே ஏழு பேர் தான் இந்த ஓட் லிஸ்ட்ல இருக்காங்க. அந்த ஏழு பேர் இருக்க ஓட் லிஸ்ட்ல ஆறாவது இடத்த பிடிச்சி உட்கார்ந்துருக்காங்க. போச்சடா, இல்ல ஆறாவது இடத்த பிடிச்சி உட்கார்ந்தது எப்படா கப்பு வாங்குறது? இல்ல எனக்கு புரியல நண்பர்களே, ஆறாவது இடத்துல இருந்தா கப்பு கொடுப்பாங்களா என்ன? இல்ல கேட்கறேன், எனக்கு தெரியலப்பா. ஏன்னா நிறைய வந்து அந்த ஃபேண்டம் வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க, கப்பு எங்களுக்கு தாண்டா, கப்பு எங்களுக்கு தான் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆறாவது இடத்துல இருந்தா எப்படி கப்பு கொடுப்பான்னு வேற தெரியல. ஆறுதல் பரிசு கூட கொடுக்க மாட்டாங்க. இது என்னன்னு தெரியலையே. ஆனா இருந்தாலும் நீங்க ரொம்ப மோசம் ப்ரோ, ரொம்ப மோசமா இருக்கீங்க. ஓட்டுகள் ஏன் போட மாட்டீங்க? என்ன ப்ரோ புரியல. கண்டென்ட்டு ஓ வார வாரம் ஆட்களை மாத்துறாங்களா? அது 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 ரைட்டு, அது அக்காவோட ஸ்ட்ராட்டஜி இருந்துட்டு போட்டுமே. இருந்தாலும் நீங்க ஏங்க ஓட்டுகள் போடல? எனக்கு ரொம்ப மன வருத்தங்க. கடைசி வாரங்கள் இப்படி பண்ணீங்கன்னா டப்புன்னு இந்த வாரம் எவிக் பண்ணி விட்டா என்னங்க பண்றது சொல்லுங்க? டப்புன்னு இந்த வாரம் எவிக் பண்ணிட்டாங்க. ஒருவேளை சேனல் வந்து பா ஓட்டுகளே இல்லப்பா, கண்டென்ட்டே இல்லை, தூக்கி விடலான்னு சொல்லி டக்குன்னு எவிக் பண்ணி அனுப்பிட்டாங்கன்னா வெளியே ஒரு படை கிளம்பும், ஞாபகம் இருக்கா? வெளியே ஒரு டீமே டபார்னு கிளம்பி இதுக்கப்புறம் நாங்க பிக் பாஸே பார்க்க மாட்டோம்டா, பிக் பாஸ் இதுக்கப்புறம் முடிச்சிட்டோம்டா, இதுக்கப்புறம் நான் பிக் பாஸே பார்க்க மாட்டேன்டா, நான் ஜாக்லினுக்காக மட்டும்தான்டா அந்த பிக் பாஸ் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பயங்கரமா வந்து பேசும். அந்த கூட்டம் எதுக்கும் கொஞ்சம் ரெடியா இருங்க சரியா? ஏன்னா அந்த சாட்டர்டே சண்டே என்ன வேணா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்த டீமும் இருக்கிற காண்டுல கையில யாரு கிடைச்சாலும் என்ன வேணா பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. கையில யார் கிடைச்சாலும் எவிக் பண்ண ரொம்ப ரெடியா இருக்காங்க. ஸோ பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ ஓட் லிஸ்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் நினைச்ச மாதிரியே டெய்லி ஓட்டிங் ஆர்டர் மாறிக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் மேல இருக்காங்க, இன்னொருத்தர் கீழே போறாங்க, இன்னொருத்தர் கீழே இருக்காங்க, அவங்க கீழே போய்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது டைட்டில் யார் வின் பண்ண போறா, யார் அந்த ரன்னரை பார்க்க போறா அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா முடிவு பண்ணிடலாம் நண்பர்களே. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் இப்பவே முடிவு பண்ணிட்டேன். இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியா முடிவு பண்ணிட்டேன். ஓட்டிங்கை பத்தி பார்த்துடலாமா? ஸோ இதுல முதல் இடத்துல முத்துக்குமரன் அவர்கள் இருக்காங்க. நேற்று காலையிலே வந்து ஒரு வீடியோல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், என்னப்பா இதே சீசன் ரொம்ப இப்போ மொக்கையா போயிட்டு இருக்குன்னா நீங்க அதோட ரொம்ப மொக்க பண்றீங்க, ஒரு ஒரு லட்சம் ஓட்டுகளை கூட தொட முடியலன்னா என்னங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். பார்த்தா நம்ம மக்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க போல. நேற்று எண்பதாயிரம் ஓட்டுகள் இருந்துச்சு, சடனா பார்த்தா இப்போ ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள் இருக்காங்க. இப்படியே ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஒரே நாள்ல ஐம்பதாயிரம் ஓட்டுகள். Wow, beautiful. லைவ்லயும் வர மாட்டேங்காங்க, எபிசோட்லயும் பெருசா வர மாட்டேங்காங்க. ஆனா அந்த ஒரு நபருக்கு ஒரே நாள்ல ஐம்பதாயிரம் ஓட்டுகள். Wow, beautiful. என்ன ப்ரோ சடனா எப்படி பேசுறேன்னு கேட்கணும்னு தோணுதுன்னா முத்துக்குமாரனை பெருசா லைவ்ல காட்டவே மாட்டேங்காங்க. காட்டுற சீனா இருந்தாலும் அங்க யாரா போய் ரயான் சண்டை போடுறான், அப்படி இல்லைன்னா ஜாக்லின் போய் ஏதாவது பேசுறாங்க, அப்படி இல்லைன்னா ஃபேட்மேன் அவர்கள் ஏதாவது பேசுறாங்க, அவ்வளவுதான். இப்படி பேசுற கண்டென்ட் மட்டும் தான் முத்துக்குமாரன் வரானே தவிர தனிப்பட்ட முறையில முத்துக்குமார் எந்த ஒரு கண்டென்ட்லயும் காணும். அது முன்னாடி மாதிரி தான் முத்துக்குமாரன் காணாமே போயிட்டு இருக்காப்ல. அதே மாதிரி ஒன் ஹவர் எபிசோட்ல அந்த மனுஷனை தேட வேண்டியிருக்கு. அப்படியே அந்த மனுஷனை தேட வேண்டியிருக்கு. அந்த மனுஷன் எங்க கிடைக்கிறாப்லனா கூட்டமா ஆட்கள் எங்கேயா உட்கார்ந்துருந்தாங்கன்னா கூட்டத்துக்கு நடுவில் உட்கார்ந்து ஏதாவது பேசிட்டு இருக்காப்ல, அவ்வளவுதான். அங்கதான் முத்துக்குமரன் உட்கார்ந்துருக்காப்ல. அந்த ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகள். சௌந்தர்யாவை இன்னைக்கு ஒன்னு எபிசோட மொத்தமா காணாமக்கிட்டேன்.
லைவ்ல கூட அங்கங்க சுத்திட்டு இருந்தாங்க போல, நிறைய கிளிப்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சு. அதே மாதிரி தான் முத்துக்குமார் லைவ்ல கூட அங்கங்க இதை பண்ணிட்டு இருந்தாப்ல, ஒன்னொரு எபிசோட்ல காணும். அதே மாதிரி சௌந்தர்யா ஒன்னொரு எபிசோட்ல காணும், கட் பண்ணி தூக்கியாச்சு. ஸோ இங்க இருந்து என்ன தெரியுது என்ன தெரியுது சொல்லுங்க? நான் தான் ஒண்ணு சொன்னேன்ல, இந்த ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வின்னர் யாரு ரன்னர் யார் அப்படிங்கறத நம்ம ரொம்ப ஈஸியா முடிவு பண்ணிடலாம்னு சொன்னா, அதே மாதிரி வின்னர் யாரு ரன்னர் யார் அப்படிங்கறது ரொம்ப ஈஸியா நம்மளால பார்க்க முடியுது. ஓட்டிங்லையும் பார்க்க முடியுது, சேனல் பண்ற ஒரு சில வேலைகளாலையும் பார்க்க முடியுது. இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வின்னரும் ஆக போறாங்க, ரன்னர் ஆக போறாங்க. வேற மாற்றங்களே வரப்போறது இல்ல ப்ரோ. கண்டிப்பா நல்லா உறுதியா சொல்ல முடியும், வேற மாற்றங்களே வரப்போறது இல்லை. ஏன்னு கேட்டுக்கோங்களேன், இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க, அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகள். மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காங்க, முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். அப்படி நண்பர்களே முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். அப்ப பாருங்களேன், அப்படியே ஒரு பாதி பாதி ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட ஒரு டிஃபரெண்ட் வச்சு பயங்கரமான ஓட்டுகளை எடுத்து வச்சிருக்காங்க சௌந்தர்யா. ஆனா இதுல எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நேற்று வரத்துக்கு எங்க அக்கா ஜாக்லின் தான் மூணாவது இடத்துல இருந்தாங்க. சடனா பார்த்தா என்ன விஜய் விஷால் மூணு இடத்துல இருக்காப்ல. இல்ல எனக்கு புரியல, அப்போ பிளான் போடுறீங்களா என்ன? எங்க அக்கா ஜாக்லின் எவிக்ட் பண்ண பிளானா நினைச்சேன், ஸ்கெட்சா நினைச்சேன் ப்ரோ நினைச்சேன். அதாவது ஜாக்லினுக்கான ஃபேன்ஸ் வந்து ரொம்ப எண்ணிக்கையில் அதிகமாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை கட்டுப்படுத்த முடியாம இப்படி ஒரு எவிக்ஷன் வச்சாதான் சரிப்பட்டு வர முடியும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டாங்களோ என்னமோ தெரியல. டக்குன்னு பார்த்தா ஓட்டிங்கே காணும். அது ஒருவேளை அவங்க ஃபேன்ஸே முடிவு பண்ணிருப்பாங்களோ, போதும் எங்க அக்காக்கு இவ்வளவுதான் நாங்க ஓட்டுகள் போட முடிவு பண்ணிட்டாங்களோ என்னமோ தெரியல, ஓட்டுகளே காணும். ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன், நான் என்னதான் பிடிச்சி கலாய்ச்சாலும் அஃபிஷியல் உங்களுக்கு ஓட்டுகள் வந்துட்டு தான் இருக்கு, ரொம்ப கவலைப்படாதீங்க. அஃபிஷியல் ஓட்டுகள் வந்துட்டு தான் இருக்குது ப்ரோ. அன்அஃபிஷியல் நல்லா எட்டி பாருங்களேன், நல்லா எட்டி பாருங்க, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்லையா, ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகள், யாரும் பக்கத்துல வரல. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்களா, ஒரு அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகள், யாரும் பக்கத்துல வரல. மூணாவது இடத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் விஷால் இருக்காப்ல, முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள், அப்படி முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகள். நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம தீபக் அண்ணன் இருக்காப்ல, முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள், அப்படியே முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள். ஆயிரம் ஓட்டு தான் டிஃபரெண்ட், ஒன்றும் பெரிய டிஃபரெண்ட்லாம் கிடையாது, ஆயிரம் ஓட்டு டிஃபரெண்ட் தான். அப்புறம் அஞ்சாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம அருண் பிரசாத் அவர்கள் இருக்காங்க, அவங்களும் சேம் முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் தான். அதான் நூறு இரநூறு ஓட்டு தான். இப்போ நம்ம தீபக் அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தாறாயிரத்தி நூறு ஓட்டுகள்னா, நம்ம அருண் அவர்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள், கரெக்டாக முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் மொத்தத்தில் இப்படி தான் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த ஜாக்லின் அவர்களும் சேம் அதே மாதிரி முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள், ஐநூறு ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட். ஸோ இந்த இந்த ஆர்டர் வந்து எல்லாமே சரிசமமாக தான் இருக்காங்க, யாரும் டமாட்டிமோன் அதிகபட்ச லீடிங்லாம் வைக்கல, எல்லாமே சரிசமமாக இருக்காங்க. அந்த வகையில் ஜாக்லின் முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள். கடைசி இடத்துல இருக்க பவித்ரா அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். ஸோ பவித்ராவுக்கு தான் இருக்கிறதுல ரொம்ப லோ ஓட்டு வந்துட்டு இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் பவித்ரா இவ்வளவு தூரம் வந்தது வேற லெவல் நான் சொல்லுவேன், சத்தியமா சொல்றேங்க, வேற லெவல். வீட்டுக்குள்ள முத்துக்குமரெல்லாம் சில நேரம் சொல்லுவான் தெரியுமா, நாங்கெல்லாம் அவ்வளவு உழைப்ப போடுறாங்க, அவ்வளவு உழைப்ப போட்டுட்டு இருக்கோம், சில பேர்லாம் ஒண்ணுமே பண்ணாம மேல வந்த மாதிரி வராங்க, அதை பார்க்கும் போது கஷ்டமா இருக்குன்னு ஒண்ணு சொல்றான் தெரியுமா. அதை தான் இங்க அந்த விஷயத்த நம்ம ஒரு சில இடங்களை எடுத்துக்கலாம். ஏன்னா டாஸ்க்குன்னு வரும்போதெல்லாம் ஒரு சில பேர் பயங்கரமா இறங்கி ஆடுறாங்க, ஒரு சில பேர் அந்த டாஸ்க்குள்ள ஆடவே மாட்டாங்க. ஆனா அந்த டாஸ்க்குள்ள ஆடாம ஆடாம இருக்கிறதே ஒரு சிம்பத்தியா கிரியேட் பண்ணி எங்களை ஆட விடல, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, எங்களை பேச விடல, நான் பேசுறதை ஏத்துக்கல, இந்த மாதிரி ஒரு கார்டை வச்சே தப்பிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயங்களை மட்டுமே வச்சு தப்பிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் பவித்ரா. உண்மையா சொல்றேங்க, பவித்ராலாம் செம்மையா எஸ்கேப் ஆகுறாங்க, வேற லெவல் எஸ்கேப் ஆகுறாங்க. ஸோ பவித்ரா அவர்கள் ஏழாவது இடத்துல இருக்காங்க.
ஆறாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. அஃபீஷியலாக யாரும் கவலைப்படாதீங்க, அஃபீஷியலாக வந்து ஜாக்லின் மூணாவது இடத்துல தான் இருக்காங்க. என்னதான் கலாய்ச்சாலும் நம்ம அக்காவை நம்ம விட்டு கொடுப்போமா? என்னங்க நீங்க கடைசி வாரம் வந்தாச்சு, எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க சரியா? ஸோ அஃபீஷியலை பொறுத்த வரைக்கும் மூணாவது இடத்துல நம்ம ஜாக்லின் அவர்கள், நாலாவது இடத்துல விஜய் விஷால் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அந்த டாப் ஃபைவ் ஆர்டர் நிறைய மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே அந்த டாப் ஃபைவ் ஆர்டர் மொத்தமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் மிட் வீக்கும் வைக்கல, பணப்பெட்டியும் வைக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா பணப்பெட்டியும் ஒரு கண்டென்ட்டா வச்சிருந்தாங்க, மிட் வீக்கும் ஒரு கண்டென்ட்டா வச்சிருந்தாங்க. பட் அந்த கண்டென்ட்லாம் பண்ண முடியாத லெவலுக்கு அந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்கனால போதண்டா சாமி, நீங்க கொடுக்குற கண்டென்ட்டே மன நிம்மதியா இருக்குது, போதண்டா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க பிக் பாஸ் டீம். எனக்கு தெரிஞ்சு அந்த டான்சிங் மராத்தான் முடியல, ஆமா நேற்று எனக்கு தெரிஞ்சு பாஸ் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு காலைல அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இன்னைக்கு காலைல அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டு மேபி எனக்கு தெரிஞ்சு சாயங்காலம் வரைக்கும் கொண்டு போய் போதண்டா அவ்வளோதான் எங்களால் டாஸ்க் வைக்க முடியும், இதுக்கப்புறம் நீங்க எப்போ போல ஜாலியாக பேசிக்கோங்கடான்னு சொல்லிட்டு பாட்டுக்கு பேச விடுவாங்கன்னு எனக்கு தோணுது. அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க ப்ரோ. சும்மா நாச்சுக்கு அந்த எட்டு பேரையும் இறக்கி வெளியே சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, வாங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க, ஏதாவது கண்டென்ட் கொடுங்க, எங்களுக்கு டிஆர்பி வேணும், ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி கூட்டு வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. அவங்க பெருசாக டிஆர்பிக்கு உதவுனாங்களான்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம வெளி உலக கதையை பேசி பேசி ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் biggboss eight முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றேன், முடிஞ்சா முடிஞ்ச அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடு வருதுல, சட்டுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு போஸ்ட்டை போடுங்க, நாங்கள் டேட்டை மாற்றி வச்சுட்டோம், சட்டுன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வைக்க போகிறோம், எங்களுக்கு தெரிஞ்சு நல்ல நேரம் இங்கே தான் இருக்குதா, இந்த சாட்டர்டே சண்டேல தான் நல்ல நேரமா, இப்போவே கிராண்ட் ஃபைனலில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு சட்டுன்னு ஒரு போஸ்ட்டை விட்டிங்கன்னா நாங்கள் வேணால் ப்ரொமோட் பண்ணி விட்டுறோம். சட்டை போட்டு நீங்கள் ஷூட்டிங்கை வச்சு கப்ப கப்ப கொடுத்து அனுப்பிவிட்டீங்கன்னா மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. அடுத்து அந்த அல்டிமேட் ஏதோ ஒன்று சொல்லிட்டீங்களா, அதுக்கான வேலைகள் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா அது வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்ல இருந்த ஆட்களை கொஞ்சம் பறக்கி போட்டு எடுத்து கொண்டு வருவாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது எல்லா சீசன்ல கொஞ்சம் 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 நல்ல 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 பிளேயர்ஸ் தான் எடுத்துட்டு வருவாங்க, பார்க்க நல்லா இருக்கும். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நான் ஃபினாலே வந்த பிறகும் நான் முதல்ல இருந்து சொன்ன விஷயத்தை தான் திரும்பியே சொல்ல போறேன். இந்த சீசன் மொக்க அப்படிங்கிறதோட இந்த சீசன்ல இருக்க போட்டியாளர்கள் கடுமையான மொக்க, கடுமையான மொக்க. இந்த போட்டியாளர்களை மற்ற எந்த சீசன்ல கொண்டு விட்டுருந்தாலும் முப்பது நாள் நாற்பது நாள் தாண்டி வந்திருக்க மாட்டாங்க. வாய்ப்புகளே கிடையாது. வாய்ப்புகள்ங்கிறது கிடையவே கிடையாது. ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ் தான், ஓகேவா? இது ஒரு மொக்க சீசன், இது ஒரு மொக்க கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறனால மொக்கையில மொக்க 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 லைட்டா பெஸ்ட் அப்படிங்கிற லெவல்ல யாரோ ஒருத்தர் சின்ன பெஸ்ட் எடுத்து இந்த சீசன்ல லைட்டா வெளியே தர்றாங்க. அவங்க தான் அந்த கப்பு பக்கத்துலலாம் போயிட்டு இருக்காங்கன்னா நான் ஓப்பனா சொல்ல நண்பர்களே, என்ன பொறுத்த வரைக்கும் நான் கவனிச்ச வரத்துக்கு இருக்கிற ரொம்ப மொக்க சீசனா நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி போகுது.